ஐயா என்ன சொல்றது போங்க, பேசும்போது நெஞ்சு அடக்குது. ஐயா சொல்றது கேட்டா
என்ன உங்களுக்கு துக்கம் நெஞ்சு அடைக்குது?
நான் ஐயாவை நெஞ்சில் வச்சுங்கிறேன், நான் ஐயாவை நெஞ்சில் வச்சுங்கிறேன். அந்த பச்சை குழந்தை முகுந்தன் அது மூஞ்சி தூக்கிங்கன்னு அப்படியே போயிடுச்சு வெளியே. நான் அடிக்க போனது.
ஏங்க அந்த பொண்ணு இருக்குதுல்ல, அவன் பொண்டாட்டி, அது போய் பத்திரக்காளி ரெண்டு விடல.
அன்புமணி ஒய்ஃபு.
ஆமா, வெட்கமறியால் விபச்சாரி.
வன்னியர் கூட்டமைப்பு நிறுவன தலைவர் திரு சி என் ராமமூர்த்தி வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்
ஐயா. தம் பிள்ளைய கஷ்டப்பட்டு எப்படி வளர்த்துருப்பாரு, அது புள்ளையா அது சனியம் படிச்சது.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
பெத்த அப்பனை பப்ளிக்காக அசிங்கப்படுத்துறாரு.
ஆமா,
பேசும்போது நெஞ்சு அடக்குது. ஐயா சொல்றது கேட்டா
என்ன உங்களுக்கு துக்கம் நெஞ்சு அடைக்குது? அந்த அளவுக்கு நீங்க உணர்ச்சி வசப்படுறீங்க.
நான் ஐயாவை நெஞ்சில் வச்சுருக்கிறேன்.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
யாருங்க ஐயாவுடைய கட்சிங்க? ஐயாவுடைய ஆரம்பிச்சு
ஏங்க அவர் என்ன சொல்றாரு? சத்தியம் பண்றாரு, நான் எந்த காலத்திலும் கட்சிக்கோ பதவிக்கோ எதுக்கும் வரமாட்டேன், என் வாரிசு வராது. இந்த பாருங்க,
எதுக்கு எடுத்தாலும் உடனே இப்படி காமிச்சிடுறீங்க.
இல்ல
பாருங்க பாருங்க,
ராமதாஸ் வந்து கட்சி ஆரம்பிக்கப்பட்ட சத்தியங்கள் நீங்க படிங்களா சார்?
சத்திரியன் சத்தியம் எப்பவுமே வந்து பலிக்கும், உயிரே போனாலும் கவரிமான் பரம்பரை.
கவரிமான்
யார் இவனா? ஆமா, நீ
கவரிமான்
கவரிமான் பரம்பரை. சத்தியம் நம்பர் ஒன். எந்த காலத்திலும் கட்சியிலும் சங்கத்திலும் பதவி வகிக்க மாட்டேன்னு சொன்னாரு. பதவி வகித்தாரா?
இந்த நிறுவனர்ன்றாரு, அவர் பேர்ல தான் அறிக்கை வருது.
ஐயா ஃபர்ஸ்ட் சத்தியமா காலி ஆயிடுச்சு.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போனவன்.
மீதி நாலு இருக்கு. பொது கூட்டங்களுக்கு சொந்த செலவில் தான் வருவேன். இப்படி சொல்லக்கூடிய ஒரு மானஸ்த மானமுள்ள மனிதன் உலகத்துல எங்கேயாவது இருக்கிறாரா?
யாரு? அதோ அவர்தான். யார் இந்த முள்ளம்பண்ணி தலைனா?
அவர் இன்ன வரலாம் இவ்வளவு பெரிய மாட மாளிகை கோட கோபுரத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. அவருக்கு எவ்வளவு சொத்து சேர்ந்தது?
இப்போ எல்லா கூட்டங்களும் தன்னோட சொந்த செலவுல போறது இல்லையா?
எல்லாம் மக்கள் கொடுத்தது.
ஐயா என்னையா இது?
எச்சிக்கல நாயிடா. யார சொல்ற? இந்த நாயை சொன்னங்க. நான் உங்களை செல்லுவேன்னா நீங்க அழகு சுந்தரமாச்சே.
ஓகே விடுங்க, மூணாவது வரலாம். எந்த தேர்தலிலும் போட்டியிட மாட்டேன், என் செருப்பு கூட சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்குள் நுழையாது.
ஆமா.
இப்ப என்ன பண்ணுவீங்க?
அன்புமணிக்கு இதெல்லாம் கேட்டது யாரு? இதுக்கெல்லாம் பதவி எல்லாம் கேட்டது யாரு? ராமதாஸ் தானே போறாரு.
ஐயோ என்னையா இது?
நாம என்னப்பா செய்யறது? நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது. தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
சரி,
இப்ப மாட்டீங்க. என் வாரிசுகள்
படிங்க சார், ஏன் நிறுத்திட்டீங்க?
என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க. அடுத்த கேள்வி
படிங்க சார்.
விட மாட்டேங்க போல இருக்கு. படிக்கிறேன். விட மாட்டேங்க போல இருக்கு. படிக்கிறேன்.
என் வாரிசுகள் கட்சியில் எந்த பொறுப்புக்கும், ஐயோ என்ன தலையெழுத்து, என் வாரிசுகள் கட்சியில் எந்த பொறுப்புக்கும் வரமாட்டார்கள்.
அப்போ அன்புமணி யாரு?
நாயர் நாயர் நான் எவரு மெக்கோனே who am I? நான் யாரு நான் யாரு நான் யாரு?
சரி விடுங்க, முடிஞ்சிச்சு.
என்ன காவலர்? அப்புறம் கடைசி அஞ்சாவது
அஞ்சாவது இருக்கா? ஐயோ விட மாட்டேங்க,
விடவே மாட்டேன்.
பிரதமர் பதவி கொடுத்தாலும் சரி, சுவிஸ் பேங்கில் ஆயிரம் கோடி ரூபாய் போடுவதாக சொன்னாலும் சரி, ராமதாஸ் விலைக்கு போக மாட்டார்.
ஒவ்வொரு தேர்தலும் பச்சோந்தி வெட்கப்படுகிற அளவுக்கு மாறி மாறி கூட்டணி வைத்திருக்கிறீர்கள்.
இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
ஒரு பெரிய மனுஷனா வச்சா வார்த்தை மீற மாட்டான்னு நினைச்சேன்.
கொன்னுடுவேன்.
இதெல்லாம் உண்மைதானங்க. ராம அன்புமணி வந்து வீட்டில் வந்துட்டு ஐயாவை மிரட்டுறது, அடிக்க போனது.
ஏங்க அந்த பொண்ணு இருக்குதுல்ல, அவன் பொண்டாட்டி, அது போய் பத்திரக்காளி ரெண்டு விடல. சரஸ்வதியை போய் உன் புருஷனை ஒழுங்கா இருக்க சொல்லு சௌமியா, ஆமா,
அப்படின்னு யாரு? அன்புமணி ஒய்ஃபு. எங்க ஐயாவுடைய ஒய்ஃபை திட்டது.
ஆமா,
பாய் மனுஷங்களா, ஐயாவை தான் அடிக்கிறீங்க மிரட்டுறீங்க பார்த்தா அம்மாவையுமா?
ஆமா.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
இந்த நிகழ்ச்சியை தூக்கி வைப்ப மன்னிக்கவும் துவக்கி வைப்பதற்காக
இளம் சிங்கம் அருகே.
எதுக்குடா ஒரு தாயில்லா புள்ளைய போட்டு இப்படி துவைச்ச?
என்ன சிங்கம்னு சொன்னா அடிக்காம?
சிங்கம்னு நான் சொன்னனா? சுத்தி இருக்கவன் சொன்னாடா. என்னைய பார்த்தா சிங்கம் மாதிரியா தெரியுது?
வருங்கால தலைவரே, வருங்கால தமிழகமே.
நீ இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
மாற்றம் தான், மாற்றம் தான், மாற்றம் தான், மாற்றம் தான், தமிழ்நாட்டில் மாற்றம் தான்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
பாரத் மாதா கி.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே,
ஆடு தானா வந்து தலையை குடுக்குது, கறி போட்டுடலாம்.
இப்பொழுது பார்க்கும் பொழுது ஒரு மாநாடு போல் நடந்து கொண்டிருக்கிறது. பெருமளவிலே நம்முடைய பொதுமக்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள்.
மீனாட்சி உங்களை சுத்தி பார்க்க வந்தவங்களை கெஞ்சி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஏய், என்ன
தலைக்கு நூறு ரூபாயா?
ஆமா.
நான் அடிக்கடி இப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், நிறைய அமைச்சர்களுக்கு வாய் கோளாறு.
குனிஞ்சு கவட்டை கீழே பாருடா, டுமுக்கு.
கவட்டைக்கு கீழேயா?
ராணி வேலு நாச்சியார் அவர்கள்.
ஐயா அண்ணா, ராலி இல்லண்ணே, சொல்லுங்க. ராலி இல்ல, ரா நீ மூணு சொல்லு நீ.
அடே, உன் நாக்க நாலஞ்சு தடவை சேவிங் பண்ணிட்டாலும் சொல்லி தொலையண்டா.
ராணி வேலு நாச்சியார் அவர்கள். ராணி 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 வேலு நாச்சியார் அவர்கள்.
No problem.
இவர்கள் அனைவரும் தமிழ் மண்ணுக்காக, நம்முடைய சுதந்திரத்திற்காக தன்னுடைய உயிரை கொடுத்தவர்.
இல்லண்ணே, தமிழ் இல்லண்ணே,
தமிழ்
யானை அல்ல, ஞானம் ஞானம்.
இவர்கள் அனைவரும் தமிழ் மண்ணுக்காக, தமிழ் தமிழ் தமிழ்.
முடியல.
திமுக அரசுக்கு நிர்வாக கோளாறு, எங்கே பார்த்தாலும் கூட பிரச்சனை தான்.
இந்த நாலு பேரு நாலு விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த நாலு பேர் நீங்க தானா? ஆமா, நாங்க தான். நீங்கெல்லாம் இன்னும் சாவலையாடா உங்க மண்டை.
பெண்களை மதிக்க தெரியாத ஒரு கட்சியாக திமுக மாறி இருக்கு.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவசாயம் இல்லாம போச்சுடா.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் பார்த்து பார்த்து விவசாய பெருமக்களுக்கு செய்கிறார். பி எம் கிசான் நிதியில சிறு குறு விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்குல தமிழ்நாட்டுல நாற்பத்தி ஆறு லட்சம் விவசாயிகளுக்கு கொடுக்கிறார். தம்பி, இப்பதான் வந்திருக்கும், இப்பதான் வாமப் ஆயிருக்கும், இப்பதான் சட்டி சூடா இருக்குது.
கதையை சொல்லிட்டு கோரத்தை கொட்டாய் வர்றீங்க.
இன்னும் பதினேழு மாசம் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும்.
மறுபடியும் மறுபடியும் முதல்ல சொல்லுங்க.
இன்னும் பதினேழு மாசம் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும்.
கண்டுக்காதீங்க, தெரிஞ்சுக்கிட்டியா?
இதுக்கே கதர்னீங்கன்னா இன்ன கதறக்கு நிறைய இருக்கு என்று அன்போடு இந்த மேடையில இருந்து தெரிவிச்சுக்கிறேன்.
I know.
What yeah?
I know.
I am your best friend.
Okay, okay.
களப்பணி செய்யணும், உயிரை கொடுக்கணும், வீடு வீடா போகணும், வெறி பிடிச்ச நாய் போல வேலை செய்யணும்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
வெறி பிடிச்ச நாய் போல
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
போய் கேட்கணும், உட்காரணும், மண்டி போடணும், மண்டி போடணும்,
மண்டி போட வச்சு
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
கேட்கணும், சொல்லணும், சண்டை போடணும்.
ஏன் அடிக்க உடனே தாக்கி விடானே?
போதும் போதும். ஓட்டு கேட்கறதுக்கு நமக்கு என்னங்க கூச்சம்? எப்படிப்பட்ட தலைவனை வைத்திருக்கின்றோம்? எப்படிப்பட்ட தலைவனை வச்சிருக்கோம்? எப்படிப்பட்ட தலைவன்?
என்னை மிருகம் ஆக்கிறதா?
மிருகம் ஆயிட்டடா சொன்னாங்களே வீட்டுக்கு போனீங்க.
குண்டூசி திருடி விட்டான் என்று மோடி மேல கம்ப்ளைண்ட் இருக்கா? எப்படிப்பட்ட தலைவனை வைத்திருக்கின்றோம்?
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
இந்திய விமானப்படைக்கு ரஃபேல் போர் விமானங்களை வாங்க மோடி செய்த ஒப்பந்தத்தில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருப்பது அம்பலமாகியது.